நான் வந்துட்டேன்.
அப்ப திறந்து காட்டுங்க.
அப்பா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. காவல் கண்ணு கருத்துமா இருக்கணுமா? வள்ளியம்மா கூட காவல் முடியும் தருண வரையும் துணையோட இருக்கணும்னு அப்பா சொல்லியிருக்காரு. அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும்னா மனசுல இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யார உயிரோட இருக்கானா?
உயிரோட தான் இருப்பேன், கொன்றுவேன்.
தடி மோகினி
கொல்லணும்னு முடிவுல தான் இருக்கேன்.
ஜெகன்மோகினி
ஒன்று நானா கொல்லணும், இல்லாட்டினா அவனா சாகணும்.
நேற்று வந்து கடைசி ஆசையை நிறைவேற்றுறேன்.
கடைசி ஆசையாக தான் என் கூட வந்து வாழணும். அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் என்ன மரண சங்கா? அப்படி சொல்லாதீங்கங்க.
ஆத்தாடி மரண சங்கா
நினைச்சே சொல்லிட்டீங்க, அதத்தான் சொல்ல வந்தேன்.
அப்படிலாம் இல்லை,
வேணாமலே மரண சங்கத்தாப்ல.
அப்படியெல்லாம் இல்லை. காதலிக்கணும்னு நினைக்கிறோம்ல, நம்மளுக்கு துரோகம் செய்யல, நம்மளை ஏமாத்தையில அவன் இருக்கவே கூடாது. நம்மளை ஏமாத்திட்டு போகணும்னு நினைச்சா அது இருக்கக்கூடாது, கொன்றணும். ஒன்று நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும் உண்மையா. அதனால நான் என் காதலை சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்படி
எப்படி?
பாடல் ஒன்று போவா?
அது நல்லா இருக்கும். எத்தா
பாடல் ஒன்று, ராகம் ஒன்று,
சேரும் போது அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
அந்த கீதம் பாடல் ஒன்று,
ராகம் ஒன்று,
மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம்.
மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலாகோய் ஹோய்.
250 ரூபா.
மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலா.
என் ஜோடி கிளியே தன்னந்தமிழே தேனில் ஆடும் திராட்சை நானே. பாடல் ஒன்று,
ஒன்று.
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதல், தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதல்.
தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில், தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில்.
இளம் காதல் ராஜா கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நானே. பாடல் ஒன்று
ஒன்று
ராகம் ஒன்று. நேரம் இன்ப நேரம் விழி போடும் ஓவியம், நேரம் இன்ப நேரம் விழி போடும் ஓவியம்.
ஓரம் நெஞ்சின் ஓரம் சுவையாகும் காவியம், ஓரம் நெஞ்சின் ஓரம் சுவையாகும் காவியம்.
இதழ் காதல் ராஜா கண்ணா உந்தன் மார்பிலாடும் தேவி நானே.
பாடல் ஒன்று
ராகம் ஒன்று
சேரும் போது அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
அந்த கீதம்
பாடல் ஒன்று.
ராகம் ஒன்று. ஏ அப்பா, நன்றி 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 நன்றி.
ரசிச்சு. ஆனா பரவாயில்ல, உங்களுக்கு தட்டு விழுது, உங்க தட்டு.
எல்லாம் பிடிச்சிருக்கு.
மழை பெஞ்சு வஞ்ச மாதிரி இருக்கா?
ஆமா ஆமா,
ஆமா, 40 கலைஞர்களை கொண்டு இளையராஜா ஐயா அவர்கள் 40 கலைஞரை கொண்டு போய் வாச்சத 4 பேர் டப்பாவை வச்சு வாச்சிட்டு இருக்கீங்களே என்ன?
டப்பாவில் வாடினா டப்பாவில தான் அடிக்க முடியும்.
அவ்வளவு பெரிய இசைஞானி இளையராஜா அப்படி வாச்ச ஒரு பக்க வாத்தியத்தை 4 பேர் கையை அடக்கத்துக்குள்ள நாடகத்துல வாசிக்கணும். அப்ப எப்படி இருக்கும்? ஆத்தாடி சலங்க சத்தம்ல கேக்குது.
அதே சங்கரன்.
மாடை அவுத்து விட்டாங்களா?
ஏய், மாடு ஜல்லிக்கட்டு மாடா.
விடமாடு.
கெடமாடு. ஆம்பளை மாடு காலை வாரிச்சுன்னா
அடி சலக்கு சலக்கு சலக்குண்டா அத்தாடி.
எங்க அமத்துவோம்?
அது
ஆம்பளை மாடு காலை வாரிச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
ஏற பூட்டி உழுக வேண்டியதே.
பொம்பளை மாடு காலை வாரிச்சுன்னா
சென்னைக்கு போட்டுருவாங்க.
அடிமாட்டுக்கு தான் தள்ளணும். சென்னைக்கு
அது செனைக்கு திரியிற மாடு. அந்த மாடு வரட்டும், எல்லாரும் ஒன்றா காவலுக்கு போவோம்.
தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு, இவ தாவணிக்கு இப்போ லீவு விட்டாச்சு.
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, அவனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
அடே ஆரம்பமே படுசு பறக்கா, தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு.
அவனுக்கு கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி ஓடுமனு.
ஆரம்பமே பிறகு பறக்கா, அடிய கடிக்கு பக்கத்துல தாங்காத வெக்கத்துல தேனிலவ பார்த்து புட்டா துள்ளி ஓடு மனசுக்குள்ள.
கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி ஓடும். பொறுமையெல்லாம் இடத்துக்கு வரலாம், புடவையத்தான் மறந்துடுவாங்க, மாப்பிள்ளையா உடுத்துக்கு பாத்தீங்கய்யா.
அப்புறம்
என்னடி ஒரே தான் இழுக்கிற?
இப்படி பண்ணுனேன்டா எப்படி அவர் வாசிப்பாரு?
அது வேற கரையர் இன்னைக்கு வேற கரையர் ஓட்டு
தவக்கல வேற
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று சம்மனோட போனவன சம்மதிக்க வச்சு போட்டா. ஆரம்பமே பட்டு சூப்பரக்கா.
அடிக்கணவக்குள்ள ஆஜராக சம்மன் ஒண்ணு அனுப்பிவிட்டான்.
அத்தாடி
கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டு சம்மனோட
ஆடி சம்மனோடு போன ஒண்ணு சம்மதிக்க வச்சு புட்டேன்.
என்ன பெட்டிக்கார அங்கிட்டு திரும்புறாரு?
இருள் அடிச்சிருச்சு.
தெருல அடிச்சு போட முடியல.
யோ இங்கிட்டு பாருங்கய்யா.
என்ன கண்ணை படிச்சு பார்க்க முடியலையே.
ஏப்பா கனவுக்குள்ள ஆச்சரக சம்மன் ஒன்று
அது வந்து விருதங்காருக்காக வச்சது.
அடி சம்மனோடு போன ஒண்ணு சம்மதிக்க வச்சு புட்டான்.
அனுப்பிவிட்டேன்.
தவறு எடுக்குது.
அவர் எடுக்குதா? அடி கிருட்.
பொம்பளைன்னா இப்படிலாம் இருப்பாங்க.
அடி.
அப்புறம் மாமா
ஆல்ரவுண்டுக்காரே.
அருண்காரரு
அவன் என்ன மேல தவக்கலை தப்பா பாக்குது பார்த்து நில்லு.
சும்மா கடங்க.
அவரெல்லாம் ஒரு மாதிரியா விழுந்தா கவிட்டு ஓடிடும் பாக்குறாரு.
ஏன் நடிப்ப ஒரிஜினல் மாதிரியே.
ஏன் ஒரிஜினல் என்னையா ஒரிஜினல்?
எங்க இவர்கிட்ட காட்டு, இவர்கிட்ட காட்டு.
இந்த இந்த கொக்கியை கழட்டு பார்ப்பான்.
இங்க பாருங்க, என்ன ஒரிஜினல் மாதிரி என்னையா? ஏச்சி மொகரே அப்புறம் ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட ஒழுக்கமா பேசியா?
அவர் நம்ப மாட்டார். ஒரு
கொக்கிய கலட்டு சட்டிய கலட்டுச்சு. அவரெல்லாம் ஒரிஜினல் எப்பவே நம்பிட்டாரு. நீங்க ஒரு ஆள்கிட்ட நம்பவே மாட்டேங்கிறீங்க.
பார்க்கையிலே தெரியுதுல்ல,
பார்த்தாலே ஒரு பொம்பளைய பார்த்தாலே இது இதுக்கு இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற நீ ஆம்பளை. என்ன நீ ஆம்பளை லட்சணம் இது?
முக சைஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறது.
முக சைஸை பார்த்தாலே இவருக்கு இப்படித்தான் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறேன்னு.
அப்புறம் என்ன நீங்க என்ன ஆம்பளை?
இல்லத்த அதுல விட்டே ஆச்சிடலாம் தெரியுது.
சாச்சி மாமா மணி மாமா,
என்னடி
எனக்கு என்ன குறைச்ச?
உனக்கு என்னடி ராசாத்தி?
ஆளுல குறைச்சலா, இல்லை என் அழகுல குறைச்சலா, இல்லை என் சொலகுல குறைச்ச?
அடாடாடாடாடா, உனக்கு என்ன தங்கத்துக்கு? ஏய், அதையெல்லாம் இங்க சொல்லக்கூடாது.
அது மட்டும்
சொலகு பத்தி சொல்லாத. சொலகு மட்டும் உனக்கு வச்சு படிச்சா ஊரவே புடச்சு போட மாட்டேன்.
ஏன் இப்படி பேசுறிய? தப்பு தப்பாவே பேசாதிய. கண்ணிகளியாத கற்பு கரிசி நான்.
எத்தனை வட்டம்
எங்க காட்டு?
கண்ணியும் கலியெல்லாம் என் கிண்ணி
ஏ காட்டு பாப்போம்.
பாடி பாப்பமாம்ல.
விரல வச்சு தொட்டு நக்கி பார்ப்பான்.
ஏ ஐயோச்சி, ஏ இப்படி ஐயோ ஆம்பளை ஊரா தப்பு தப்பா பேசுறீங்களே.
நீ தாண்டிட்டியப்பா,
கர்மம் அதான் ஆம்பளை வாடையே எனக்கு ஆகாது.
பிடிக்காதா?
ஒரு காலத்துல ஆம்பளைய பார்த்தவொன்னே அம்பிட்டு ஆசை வந்துச்சு. இப்ப சுத்தமா ஆம்பளை ஆசையை வெறுத்துருச்சு எனக்கெல்லாம்.
அப்படியே ஒளிப்பங்காளி, ஒளிப்பங்காளி சாமி
பூரா இப்படி படுத்தா எப்படி ஆசை வரும் ஆம்பளை?
இங்க வாரு, உங்க கூட்டம் பூரா என்ன இப்படி கிடக்குது? ஐயா என் நாக்க வேற துருத்திக்கிட்டு கிடக்கு.
இனிமே உன் மோரிலே முழிக்க மாட்டேன் படுத்துட்டாரு.
ஆனா சும்மா கிடந்தாலும் இப்படி நடக்கிறாரு.
இவர் தான் ஆரம்பத்துல எங்க அவளை விட இவர் ஆரம்பிக்க
நீ என்ன செஞ்சுட்ட?
ஏய் அவர் ஏன் நாக்க துருத்திக்கிட்டு படுத்திருக்காரு? அவர்கிட்ட போனேன்னு நாக்கு தள்ள செய்வேன்.
யார் இவரு? இவர் செஞ்சுட்டாலும் இங்க அப்படியே மலர்ந்துக்கிட்டு போயிடும்.
நாக்கு போட்டு தமாக்கா.
ஐயோ ஐயோ, என்னடி ஆம்பளை லட்சணம் இங்க வாரு கிடக்கிற பாருடி. இது எங்கிட்டி போய் செய்யறது? ஐயோ, ஒரு ஆம்பளைய பார்த்தவனா ஒரு பொம்பளைக்கு ஆசை குபீர்னு வரணும்.
குபீருண்டு
குபீர்னு என்ன வாந்தியா வருது?
என்னையப்பா அந்த ஆளை பார்த்தா எனக்கு வாந்தி தாண்டி வருது. நாக்க வேற துருத்திக்கிட்டு கிடக்குறாருடி. ஐயோ கடவுளே.
எதுக்காவது உதவ முடியும்?
அடியே மணி, ஏ எதுக்கடி பொம்பளை பொம்பளை ஆ போ என்னைய போய் குனிய சொல்ற?
அடியே லேசா குனி.
நான் அப்படி ஆளே இல்லடி.
அடே அப்பா, இப்பதான் பொம்பளை மாதிரி அச்சு அசலா இருக்கு.
ஆ பொம்பளை தாண்டி இங்க வாரி ஒரிஜினல்.
டே அப்பா, கிணறு ரொம்ப தூர்வாரி இருப்பாங்களாட்டிருக்கே.
ஏச்சி பொம்பளை எதடி பாக்குற?
பாக்கியா வரப்பெல்லாம் ஓடுது.
அடியே என்னடி
அடே அப்பா, பெண்ணுக்கு பெண்ணே பேரே எச்சி பொறாமை கொள்ளும் பேர் அழகி.
பொண்ணா மட்டும் பெற என்ன மூத்திர வருதாமாம்மா?
வந்த மூத்திரமும் வராது. உட்கார்.
இப்படி சொல்லி சொல்லி
பொண்ணா பிறந்ததுக்கு இந்த வேளாநேரில் மண்ணா பிறந்திருந்தா
ஏறி எல்லாரும் கக்கா போயிருப்பாங்க, சுச்சா போயிருப்பாங்க.
பெருசு சிறுசு எல்லாத்தையும் போட்டு உழுக விட்டுருப்பண்டி.
இப்ப மட்டும் என்ன கொஞ்சமாவா இருக்க?
ம்
இப்பயும் தானே பூராத்தையும் தானே உழுவ விடுற.
ஏச்சி நிப்பாட்டி இப்படி நாலு ஊர்ல சொன்னீங்கன்னா என்னடி என்னன்னு நினைக்க மாட்டாங்க. ஆ ஓ என்னடி
அடியே ஆமா, ஒரு பக்கம் பீரோல சாத்திருக்கேன், இன்னொரு பக்கம் பீரோல யாரு சாத்துறது?
காசு கொடுக்குறவங்க பார்த்துட்டு போறாங்க. என்ன மோசம் போச்சு கொண்டுக்கிட்டா ஒப்பறாங்க. பார்த்துட்டு பார்வையிலே விட்டுட்டு அவ்வளோதான். பார்த்துட்டு போறாங்க கொஞ்சம் குள்ளு குள்ளுன்னு. ஆகா நேற்று வந்தா வேளாண் முத்துராணி நல்லா இதை காட்டுனான்னு சொல்லணும்.
என்னத்தை காட்டி என்ன பிரயோஜனம்?
ஏண்டி
அவங்க வேட்டிக்குள்ளேயும் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கு அதுதானே உன் பாவாடைக்குள்ளேயும் கிடக்கு.
அது மற்ற பொம்பளைகளுக்கிட்ட நீ சொல்லணும். எனக்கு சுத்தமாகவே எடுத்தாச்சு.
ஏன் பாம்பே போயிட்டு வந்துட்ட.
சி வெளியில சொல்லாதடி.
சரி, அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
என்னடி என்ன மாமா போடுற குப்பு குப்புன்னு போயில. அடி என் தங்க என்னைய விட்டுட்டு தின்னேன்னா உனக்கு அப்படித்தான் போகும். எனக்கு கொண்டு வந்து ஒழுக்கமாக கொடுக்கணும்.
ஏய் அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
வந்தாருடி.
என்ன சொன்னாரு?
காவல் பார்க்க காவல் பார்க்க.
என்ன மாதவனே உன்னைய சைஸா பார்த்துட்டு போறாரா?
ஏச்சி அவர் அண்ணன் சும்மா இருடி நீ வேற.
ஏன்
மாமா எனக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். ஏ அதெல்லாம் முடியாது. நீங்க கொண்டு வந்து கொடுத்தா வாங்கிக்கிறீ, இல்லைன்னு நான் வாங்க மாட்டேன்.
கொண்டு வந்து கொடுங்க, பெருசா கொண்டு வந்து கொடுங்க, சின்னதா கொடுக்காதீங்க.
ஏன் வாங்கிக்கிறீ? நான் வாங்கிக்கிறேன், மூடிக்கிட்டு இருடி முதல்ல. அடியே மனசே சரியில்லடி.
அடியே என்னடி?
போன மாசம் 25 பேர் என்னை கெடுத்து போட்டு
ஏய் என்னடி கெடுத்துட்டாங்கிற நாதாரி முண்டை? அது என்ன இப்போ ரேஷன் கடையில பொங்க சாமானா கொடுத்தாங்க, கெடுத்துட்டாங்கன்னா என்னைய கெடுத்துட்டாங்கன்னு ஒப்பாரி வைக்கணும் முடி நாதாரி முண்டை.
கெடுத்தா கெடுத்துட்டு போட்டு என்ன ஆண்டவன் சொத்து ஆளுக்கு நாலு குத்து குத்துனாங்க. என்ன மோசம் போச்சு.
ஏ எரும மாடு, எரும மாடு, எருமைக்கு பிறந்த எருமை எருமை.
என்னடி பத்திரமா மூடி மூடி வைக்கப்படாதடி பொம்பளை.
அடியே கல்யாணம் ஆன பிறகு கல்யாணம் ஆகிறவருக்கு மட்டும் தாண்டி அதை கொடுக்கணும்.
அடிய மணி, உன் குடும்பத்துல நீ அப்படி இருக்கல, என்னால அப்படி இருக்க முடியாது.
ஏன்?
எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 20 பேர் நாள் இதுங்கணும். ஏச்சு 20 பேர் ஊம்பணுமா? என்னடி என்னடி பேசுற?
ஓயாம சொல்றேன்.
ஐயோ கடவுளே சிவசிவா அம்மா என்ன சொல்றாங்க 20 நேரம் ஊம்ப சொல்றேன். ஐயோ கடவுளே சிவசிவா சி
ஐயோ நான் அப்படி சொல்லலடி, நீ சொன்னோன்னே எங்க பின்னாடி பாரு அந்த பசங்க.
சொல்லிட்டு போறாடி அம்மா பிள்ளையே தாண்டி முன்னாடி.
ஏய் அப்படி சொல்லலடி. அப்ப 20 பேர் எதுக்கு எதுக்கு?
எதுக்கு ஏனே பயப்படுறி? அதை பிரச்சனையை விடுடி. எனக்கு என்னன்னே தெரியலடி.
சரி
ஒரு காலத்துல பார்த்தவொடனே அம்புட்டு ஆசை வந்துச்சு.
ஆம்பளையில பார்த்து இப்ப
ஆமா ஆமா சி எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
காட்டுக்குள்ள இதுக்கு முன்னாடி போயிருக்கியா?
ஆமா எப்பவுமே காட்டுக்குள்ளேதான் என் வேலை ஊரம் காட்டுக்குள்ளதான்.
ஏன் ரூம் எல்லாம் போட மாட்டியா?
போனோமா நான் ரூம் செலவு அதிகமாக முடி காட்டுக்குள்ளேயே வேலையை முடிச்சிடணும். எதுக்கு ரூம் போட்டுக்கிட்டு காசை போட்டுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இதுல ஏசி ரூம்பு தான் வேணும் அவங்களை போட்டு செய்யணும்னுங்க. இது என்னத்துக்கு தேவையில்லாம போனோமா செஞ்சமானு பழக்கம்னு வந்துடணும்.
எரும மாடு, நான் காவலுக்கு போறத சொல்றேன், நீ டொங்காசு போடுறத சொல்றேன். நாதாரி முண்டை
நான் என்ன செய்வேன்? காவலை காவலை சொல்றியாடி?
விளங்காதவளே, இனிமேல் உன்னை இந்த காட்டுக்குள்ள வச்சிருக்க தயாரா இல்ல.
என்னடி பாக்குற? முகத்தை பார்த்து பேசுடி.
ஐயோ இப்படி வச்சிருக்கியே நீ. இவன் நிஜமாவே ஒரிஜினல் தானா?
ஏய் சீ ஒரிஜினல் தாண்டி ஏன்டி சந்தேகப்படுற? ஐயோ அம்மா வாங்கம்மா அம்மா.
ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது,
என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
அதில் என்ன வச்சு பாட மாட்டியா?
என்ன என்ன வாழும் ராசையா, மனசு முழுதும் இசைதான் இருக்கு.
உன் மனசுல பாட்டுத்தான் இருக்குது,
ஏ மனசுத கேட்டுத்தான் தவிக்குது.
அது என்ன வச்சு பாட மாட்டியா?
என் நெஞ்ச தொட்டு வாழும் ராசையா,
மனசு முழுதும் இசைதான்
இசைதான் உனக்கு.
அதில் ஓரிடம்
ஐயடம் நீ ஒதுக்கு. ஓ மனசுல
பாட்டு தான் இருக்குது.
வயிற்றாலையா போக போகுது.
பாட்டாளை புள்ளி வச்சு
பார்த்தாலே புள்ளி வச்சு, பார்வையில கிள்ளி வச்சு, போல என்ன சேர்ந்த தேவனே,
போனாத தேசம் என்ன
போட்டு வந்த வேலையில என்ன இருக்கு நீந்திருக்கும் ராசனே.
நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க வந்து வாழணும். ராம போயிருந்தா நான் இங்கு சேரணும்.
உங்க தங்கம் உங்களை தான் சொக்கி சொக்கி பார்த்து நித்தரித்தோம் பூத்து.
எண்ணி தத்தளித்தோம் நித்தளித்தோம்
ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது,
பாட்டு தான் இருக்குது.
மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
மனசத
அதில் என்ன வச்சு பாட மாட்டியா?
என்ன எண்ணி வாழும் ராசையா.
ஆ ஆ ஆ நீ பாடும் ராகம் வந்து
என்ன தொட்டு போனதையா
நேற்று வர நெஞ்சில் ஆசை
தோணல,
பூவான பாட்டு இந்த பொண்ணை தொட்டு போனதையா, போன வழி பார்த்த கண்ணு
மூடல,
உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான், என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்க.
நீங்க தான்
உங்களைத்தான் எண்ணி எண்ணி எந்த மசல் போச்சு.
சொல்ல சொல்ல சொல்லுமையா சொன்னா போதும்.
ஓ மனசுல பாட்டு தான். ஐயோ வெக்க வருதே.
என்
மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
அடி என்ன வச்சு பாட மாட்டியா செல்லம்.
ஏன் நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா, மனசு முழுதும் இசைதான் எனக்கு,
ஆக்கல
அதிலோரிதடி
எடை நீ ஒதுக்கு.
மனசுல பாட்டுதான் இருக்குது.
என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
பாட்டு முடிஞ்சு வச்சுடி, யாரா பாட்டு முடிஞ்சு வச்சுடி.
அம்மா வணக்கம்.
மங்கள முட்டாகடி அப்படி இருக்கீங்க. ஏ அத்தாடி என்னடி தண்டி எப்படி இழுத்துட்டு இருக்க?
அம்மா வணக்கம்மா, அம்மா வணக்கம்.
யாருடி யாருமா இவ?
இப்பதாம்மா புதுசா அப்பா வேலைக்கு சேர்த்திருக்காரு.
ஏன் அப்படி சொல்லாதீ, உங்க அப்பா என்னதான் வச்சிருக்காரு.
ஏய் நம்பிராஜன் பேரை கெடுக்கிறதுக்கு நீங்க பிறகு வந்திருக்கீங்களா?
உங்களுக்கு சித்தி வேணும்.
ஏமா அப்படி முகத்தை வெறு வெறுன்னு வச்சுக்கிட்டு பேசுறீங்க?
அப்புறம் என்ன நீ அப்பா இப்பதான் என்னை வேலைக்காக அழகான பெண்ணை வேலைக்கு வச்சிருக்காருன்னு சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா.
அம்மா அழகன் யாரு கடி கொடுத்துக்கிட்டு இருக்கா?
ஐயோ அது சொல்லாதடி, அது என் தங்க முடியும் செல்ல குட்டிடி.
ஐயோ அப்பா,
உனக்கு மட்டுமா? உனக்கு சொல்ல சொல்லப்ப
எதுக்கு? மாமா என்னை பிடிச்சிருக்கா மாமா? அப்புறம் என்ன?
என்ன பிடிக்கலையா? பிடிச்சிருக்கா? அங்கேயும் பிடிச்சிருக்கா.
சரி சரி.
ஓ வண்டி கடைசியில உட்காந்துருக்கா.
அடியாய்
நானும் யாரு தொலைவு தொலை தொலைவிட்டு இருக்கு.
அடியே மணி, அங்க மட்டும் இல்லடி, இங்க வரடி, என் செல்லக்குட்டியில பாருடி, இங்க வரடி.
ஏய், நான் எங்க நீ எங்க போனாலும் என் கூட தான் வரணும், நான் எங்க போனாலும் உன் கூட தான் வருவேன்.
அப்ப ரெண்டு பேரும் ஒரு கம்பெனியா?
ஆமா ஆமா, போனாலும் ஒரே ஆளுக்கிட்ட தான் போறது.
ஒரே ஆள்கிட்ட தான்.
ஏ மைசெடுக்கார பையன் சின்ன பையன்டியே கெடுத்து போடாதறியே.
நல்லா செய்வாரு
ஏம்மா மைக் செட்டுக்கார சின்ன பையன்னு விளம்பரப்படுத்துறீங்களா?
அதானே.
இல்ல
அவர் சின்ன உருவம் தாம்மா சிறுசு.
சரி சரி, அப்புறம் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்களே. என்னம்மா?
நான் இல்லை, நீ வந்ததுல இருந்து அந்த பையன் மேலேயே ஒரு நோக்கத்திலேயே இருந்தியா? எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
ஏம்மா?
சின்ன பையனுக்கு இது ஏதாவது பேசி கெடுத்து போட்டுன்னு என்ன பண்றது அப்படின்னு தோணுச்சு.
ஓஹோ, நான் இவங்களை கெடுக்கிறேனா? அவங்க என்னைய கெடுக்காம இருந்தா சரி.
அப்படியா? சரி. அப்பா என்ன சொன்னாரு?
சரிங்கம்மா, சொன்ன என்னம்மா சொன்னாரு?
வானப்பரிபர்களை ஆளுல என்ற பரவடை சொல்லிக்காரு.
காணமாடி விரட்ட வேண்டும். ஆமா.
பேசிக்கிட்டு
அடா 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 அடா, அடே அப்பா,
ஏ அப்பா பாரு, நம்ம ரெண்டு பேத்துக்கு ரூம் கட்டி கொடுத்துருக்காரு. உனக்கு ஒரு ரூமு, எனக்கு ஒரு ரூமு.
என்ன உங்க அப்பா ரூம் கட்டிட்டு கதவு ஓடாம வச்சிருக்காரு.
யாராவது எட்டி பார்த்துட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
ஏன் அப்புறம் நீங்க ஆளு கூட வச்சுக்கிறீங்க, அப்புறம் எனக்கு
உங்களுக்கா?
உங்களுக்கு அந்த ஓடை இருக்கு பாருங்க.
சரி. இதுல நான் பேசிக்கிட்டே காட்டுக்கு வந்திருக்கோம் இந்த இடத்த.
சரிங்கம்மா.
இதெல்லாம் பார்க்கப்படாது.
அப்படியா? சொல்லவே இல்லை. அதனால இந்த இடத்தை எப்படி வேற கூட மயில் ஆடுவதும் முட்டு விட்ட முள்ளக்கோடி மச்சந்தொட்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
அந்த அள்ளி தண்டை என்ன கண்டு தண்ணி கொள்ளை விக்கி நிக்கிது.
முட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
இந்த அள்ளி கண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது.
வள்ளி பொண்ணே நான் இருக்கேன், என்ன உனக்கு
அந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்ல கணக்கு.
முட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
இந்த அள்ளி கண்டு என்ன கண்ணு கண்ணுக்குள்ள விக்கி நிக்குது.
உங்கேலி போதுமடி ஒளிஞ்சு நின்ன மங்கை தின்ன மாதமடி.
ஏங்கேடி போதுமடி எனக்கு இப்ப மாங்காய் தின்னும் மாதமடி.
அடி வெண்ணே
வயிறு வரும் முன்னே
நீ சுமந்து தள்ளாட வேணுமடி.
நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆசை,
யார பார்த்து நானும் பேச
ஆளை வாயுது வாலிப மனசு.
ஆசை வயசு.
மொட்டு விட்ட முள்ள கோடி
மச்சதொட்ட மஞ்ச கிளி
நிக்குது.
அந்த அள்ளி தண்ணி என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. என் வீட்டு தோழியடி
பறந்து வந்து ஓ வீட்டில் ஆடுமடி.
அடி ஓ வீட்டு தோழியடி
பறந்து வந்து ஓ வீட்டில் ஆடுமடி.
அந்த சுட்டி
வளரும் தங்க கட்டி
உமடிகள் சங்கீதம் பாடுமடி.
ரோஜா பூவின் மஞ்சள் வாசம்
பார்த்து புட்டா கண்ணும் கூசும்.
எனக்கு ஒரு கிளி வந்து பிறக்கும்
பூவா சிரிக்கும்.
மொட்டு விட்ட முள்ள மச்சம் தொட்ட மஞ்ச கிளி
கொடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்ணி என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது.
ஆடி வள்ளி பொண்ணு நான் இருக்க அர்த்தம் என்ன உனக்கு?
அந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு.
மொட்டு விட்ட முள்ள
கொடி மச்சான் கொண்ட மஞ்ச கிளி
வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
இந்த அள்ளி தண்ணி என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. பரவிரடுவோமா?
ஆமாமா.
நேராஜ் காலையில படிச்சு அழலோ
ஆலோலோ
அழலோ அழலாமே.
எம்மா இங்க பாருங்க எம்மா,
நீ என்ன ஒரு வயசு பிள்ளை மூஞ்சிய மூஞ்சிய சுண்டிக்கிட்டே இருந்தேன்னா
மூஞ்சிய மூஞ்சிய சுண்டுறேன்னா என்ன என்ன பண்றியப்ப?
எப்படி என்னன்ற
இத என்ன பண்றிய? உங்க அப்பா என்ன சொல்லி காவலுக்கு
ஆடிக்கிட்டே பறவை விரட்ட சொல்லியிருக்காரு. ஆடி பாடிக்கிட்டே பறவை விரட்ட சொல்லியிருக்காரு.
அப்புறம் ஆலோலம் நோலோலம்
ஆடி பாடி பறவை விரட்டணும்னா நான் பாடணும், நீங்களே ஆடணும் அப்படின்றது
நாங்க ஆடணும், நீங்க நோகாம நுங்குதீங்க. கரூர்ல இருந்து பேக்க தூக்கிட்டு எங்க ஊருக்கு இங்க வேலை நெருக்கி வந்திருக்கியா?
இல்லை.
ஒழுக்கமா ஆடுறீங்களா? பூரா அவுக்கவா?
கரூர்ல இந்த கருப்பாயூர்ல இருந்து வந்திருக்கேன்.
அவுக்கவா இல்ல என்னப்ப?
ஏய், நீ யாருக்கு அவுக்க வேண்டாம், அதுதான் போய் சொல்லிட்டு வந்தியா?
கருப்பாயூரணி சகப்பாயூரணி.
சரி, பறவை விரட்டிக்கிட்டே ஆடுவோம். ஆலோலோ ஆலோலோ
ஆலோலம் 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 சோலோலமே.
உன்னையெல்லாம் கட்டுறவன் குண்டிய தூக்கிரும் குடும்பம்.
சின்னஞ்சிறு சிட்டுக்களா சீரிப்பாயோ தாராக்களா. கண்ணங்கரு பறவைகளா.
ஆலோலோ
ஆலோலம் ஆலோலம் சோலோலமே சோலோலமே சோ.
ஆலோலோ சோ. காலம் இருந்து வேலை செய்யறோம், கோரம்னு குரங்கு உப்பானவங்க.
ஆமாம்மா.
நேரத்தை ஆயிடுச்சு. இது வேலுமலை சேரல் தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் ஞானிகள் வருவாங்க.
ஆமாம்.
யார் வந்தாலும்
சொல்லுங்கடி.
ஐயோ, எனக்கு காட்டாத உனக்கு கல்யாணத்துல சாமானே எந்திரிக்க கூடாது கடவுளே.
யாரை பார்த்துக்கிட்டு இருக்க நீ? என்ன பண்ற?
எங்க ரெண்டு பேருக்கு அது
எங்களுக்குள்ள ஒரு ரகசியம் பேசாம இருங்க. எங்களுக்கு 1008 வேலை இருக்கு, உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது.
எப்படி காலையில வீட்டுக்கு கூடு, காலைல வீட்டுக்கு கூட மாட்டேன், உன் கூட கூட்டிட்டு போன முடிவோட வந்திருக்க.
ஆமாம்மா.
முகரக்காட்டைய பாரு.
ஏன் அப்படி பேசுறீங்க?
இருக்கட்டும்.
இனிமேல் இப்படி மாறினா தாம்மா நிம்மதியா இருக்க முடியும். நம்ம ஒழுக்கமா இருக்கணும்னு நினைச்சா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆளலம் சோ.
சோ சரி
இப்பயாவது நான் போக போறேன். காட்டியா? Thank you.
போச்சு. ஆனா நான் மட்டும் காட்டவே மாட்டேன்.
சரி போயிட்டு வரவா? ஆமாம் போயிட்டு வரவா, போயிட்டு வரவா.
நான் சொல்லிட்டேன்லடி தங்களாசி.
பா.